வேலூர் திருத்தலம் காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள இளையனார் வேலூர் என்ற திருப்புகழ் திருத்தலம். கௌமார அட்டவணைப்படி அறுநூற்றி அறுபத்தி ஆறு, அறுநூற்றி அறுபத்தி ஏழு இரண்டு திருப்புகழ்களை கொண்ட திருப்புகழ் திருத்தலம். அதிகராய் பொருள் ஈவார் நேர்படில் ரசனை காட்டிகள் ஈயார் கூடினும் அகல ஓட்டிகள் மாயா ரூபிகள் நண்பு போலே அசடராக்கிகள் மார்மேலே படு முலைகள் காட்டிகள் கூசாதே விழும் அழகு காட்டிகள் ஆரோடாகிலும் அன்பு போலே சதிரதாய் திரி ஓயா வேசிகள் கருணை நோக்கம் இலா மா பாவிகள் தரும் உபேட்சை செய் தோஷா தோஷிகள் நம்பொணாத சரச வார்த்தையினாலே வாது செய் விரகமாக்கி விடா மூதேவிகள் தகைமை நீத்து உன தாளே சேர்வதும் எந்த நாளோ. மதுரை நாட்டினிலே வாழ்வாகிய அருகர் வாக்கினிலே சார்வாகிய வழுதி மேல் திருநீரே பூசி நிமிர்ந்து கூனும் மருவும் ஆற்று எதிர் வீறு ஏடு ஏறிட அழகி போற்றிய மாறாலாகிய மகிமையால் சமண் வேரோடே கெட வென்ற கோவே. புதிய மா கனி வீழ் தேன் ஊறல்கள் பகல் இராத்திரி ஓயா ஆலைகள் புரள மேற்செல ஊர் ஊர் பாய அணைந்து போதும் புகழினால் கடல் சூழ் பார்மீதினில் அழகை போல் பல வாழ்வால் வீரிய புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே. நம்பொணாத சரச வார்த்தையினாலே வாது செய் விரகமாக்கி விடா மூதேவிகள் தகைமை நீத்து உன தாளே சேர்வதும் எந்த நாளோ. மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டி நாட்டிலே வாழ்ந்திருந்த சமணர்களின் கொள்கையிலே ஈடுபட்டிருந்த பாண்டியன் உடல் மீது திருநீர் பூசி அவனுடைய கூன் நிமிரவும் வைகை ஆற்றின் வெள்ள நீரை எதிர்த்து ஏடு மேல் செல்லவும் பாண்டிமாதேவியாகிய மங்கையர்க்கரசியார் பக்தியின் சிறப்பால் சமணர்கள் வேரோடு அழியவும் வென்ற தலைவரே. புதிய மாங்கனிகளின் தேனூறல்கள் இரவும் பகலும் ஓயாது வேலை செய்யும் கரும்பு ஆலைகளின் மேலே புரண்டு சென்று பல ஊர்களில் பாய்ந்து புகழ் பெற்று கடல் சூழ்ந்த இப்பூமியில் அழகாபுரிபே அழகாபுரி போல் மேம்பட்டு விளங்கும் வேலூரில் வீற்றிருக்கும் தேவர்கள் போற்றும் தனிப்பெரும் தலைவரே. பொது மாதர்களின் தொடர்பை நீக்கி தேவரீருடைய திருவடிகளை சேர்கின்ற நாள் ஒன்று உண்டாகுமோ?
இத்திருப்புகழில் முதல் அடி நான்கிலும் விலைமாதர்களின் இயல்புகளை பற்றி கூறுகிறார். வேலூரில் எழுந்தருளிய முருகப்பெருமானே, உன் திருவடியை சேர்கின்ற நாள் எந்நாளோ அருள்வீராக. திருவடியை சேரும் பாக்கியத்தை தருவீராக, தந்து அருள்வீராக என்று வேண்டியவாறு.